அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணாவது நோன்பு. ஸோ மதரசா வந்து 2ஆம் தேதி திறந்துட்டாங்க, லீவெல்லாம் முடிஞ்சு. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா 2 நாளாக நான் மதரசா போகவே இல்லை, ரூமில் தான் இருக்கேன். இப்போ டியூட்டி கிளம்பி வந்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா மேடத்தை இறக்கி விட்டுட்டு சூப்பர் மார்க்கெட் வந்தோம், இறக்கி விட்டு வந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே குளிர் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. இப்போ ஏசி இல்லாமல் பார்த்தீங்கன்னா வண்டியை ஓட்டவே முடியாது, அந்தளவு இருக்குது வெயில். பெட்ரோல் பம்பில் வந்து திங்ஸ் வாங்க வந்திருக்காங்க அவங்களுக்கும். ஸோ இன்றைக்கி டியூட்டி பார்த்தீங்கன்னா காலைல ஃபுல்லாக நல்லா தூக்கம். ஏன்னா நோம்பு டயத்தில் பார்த்தீங்கன்னா நான் நைட்டு ஆஃபீஸ் டியூட்டி போகிறனால நைட்டு தூங்கவே முடியாது. தராஃபி தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு டியூட்டி போயிடுவேன். 2 மணி 3 மணி ஆயிரும். அப்புறம் சகருக்கு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் தொழுதுட்டு பஜர் தொழுதுட்டு வந்து தூங்குவேன். மதரசா பார்த்தீங்கன்னா மதரசா டைமிங்கும் நோம்பு நாளாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மதரசா பார்த்தீங்கன்னா காலைல பார்த்தீங்கன்னா எப்போதும் மதரசா 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு 1:30க்கு முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா 8:30க்கு ஸ்டார்ட் ஆகிட்டு அதே மாதிரி 1:30. பார்த்தீங்கன்னா நோம்புக்கு எல்லா வீட்டில் இருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டிலேருந்து சாப்பாடு தந்துடுவாங்க, ஒரு சில வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தரமாட்டாங்க. ஸோ அப்படி தராத வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு போயிடுவாங்க நோம்பு திறக்க. ஸோ பள்ளியாசலில் சிக்னலில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்கு இஃப்தாருக்கு சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்த புதுசில் அப்படி நோம்பு திறக்க போயிருக்கல, கஃபில் சொல்லிட்டாங்க நீ பள்ளிக்கெலாம் போனால் நானே தரேன்னு. நானும் என் ஃப்ரெண்டும் கேரளாக்கார ஃப்ரெண்டும் என் ரூம்லேயே திறந்துருவோம். சமோசா, அதுக்கப்புறம் சுருபா, நோம்பு கஞ்சி. நம்ம ஊரில் இங்கே நோம்பு கஞ்சி கிடைக்காது, சுருபா தருவாங்க. சுருபா எல்லாமே இங்கே தந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தந்துடுவாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து டியூட்டியே இல்லை, இப்போ தான் டியூட்டி வந்திருக்கு. மணி பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது. இங்கே சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா நோம்பு டைம் பார்த்தீங்கன்னா காலைல சகருக்கு பார்த்தீங்கன்னா 4:55க்குள்ளே நம்ம சாப்பிட்றணும். 4:55க்கு ஃபஜர் வாங்க சொல்லிடுவாங்க. நைட்டு இஃப்தார் டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:55, 5:55க்கு வாங்க சொல்லிட்டு நோம்பு திறந்துருவாங்க. ஸோ நோம்பு டயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதியா கிடைக்கும். இன்றைக்கி முதல் அதியா எங்கள் மேடம் தந்திருக்காங்க. எங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ தந்திருக்காங்கன்னா 100 ரியால். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு 2300 ரூபாயோ 2400 ரூபா வரும். உனக்கு ஏதாவது திங்ஸ் ஏதாவது வாங்கிக்கோன்னு சொல்லி தந்துட்டாங்க. போன நோம்புக்கு பார்த்தீங்கன்னா கஃபில் 500 ரியால் தந்தாங்க. மேடம் ஒரு 100 200. ஸோ எங்கள் கஃபில் ஆஃபீஸ் வச்சுருக்கனால எங்கள் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒருக்கா 100 ரியால் 100 ரியால் இல்லை ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு மொதல் 10 நாளைக்கு 100 ரியால் தருவாங்க சாப்பாட்டுக்கு. ரெண்டாவது 10 நாளுக்கு 100 ரியால், மூணாவது 10 நாள். ஸோ இப்போ கஃபிலை பார்க்கவே இல்லை. ஸோ பார்த்தா பார்த்தீங்கன்னா கஃபில் 100 ரூபா தருவாங்க, சம்பளமும் தருவாங்க. அந்த மாதிரியா நோம்பு டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியா கொஞ்சம் பைசா கிடைக்கும். ஒரு சில எல்லாத்துக்கும் கிடைக்காது, ஒரு சில வீட்டில் அள்ளி கொடுப்பாங்க, ஒரு சில வீட்டில் கிடைக்காது. யாருக்கு ரிஸ்க் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஏன்னா சூப்பர் மார்க்கெட் வந்தோம். மேடம் உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம சிக்கனும் கொஞ்சம் ஜூஸும் வாங்க போகிறோம். சிக்கன் எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா மேடம் சாமான் எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. உனக்கு எதாவது வேணுமா வாங்கிக்கோன்ட்டாங்க. லெமனு, அதுக்கப்புறம் சிக்கன் எதாவது வேணுமா எடுத்துக்கோன்ட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஒன்று வாங்கியிருக்கேன்.
அதுக்கப்புறம் சிக்கன் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ போதும், ரொம்ப வாங்கக்கூடாது, இதுவே போதும் நமக்கு. வாங்கிட்டு போயிடலாம். நான் ஒரு சிக்கன் எதாவது வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நான் எனக்கு ஒரு சிக்கனும் அப்புறம் ஒரு அவக்கோடா ஜூஸு ரெண்டு ஒன்று எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா 10 ரியால் வரும் ஒன்று, சிக்கன் 20 ரியால், மொத்தம் ஒரு 40 ரியாலுக்கு எனக்கு மட்டும் சாமான் வாங்கினேன். ஸோ ஏற்கனவே 100 ரியால் தந்துட்டாங்க அதியாவா, நம்ம அதுக்கு மேலே நம்ம அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜூஸும் வாங்கியிருக்கேன். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நேராக ஒரு ஃப்ரூட்ஸ் கடை இருக்குது, அந்த ஃப்ரூட்ஸ் கடைக்கு வந்தாச்சு. இப்போ அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நோன்பு திறக்க பார்த்தீங்கன்னா மணி இப்போ கரெக்டாக எத்தனை மணி ஆகுதுன்னா 5:20 ஆச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்க இன்னும் கரெக்டாக ஒரு 50 நிமிஷம் இருக்குது. 5:55 பார்த்தீங்கன்னா வாங்க சொல்லிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சாமான் எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு எதுக்கு வந்தாங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீஸ் ஃபுல்லாக பேக் சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீஸில் லெமனு, அதுக்கப்புறம் பால், சின்ன சின்ன பால், அதுக்கப்புறம் 2-3 கேக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன சாமான் எல்லாம் வாங்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா அப்படியே கீஸ் நிறைய கீஸில் போட்டு வெளியே பாகிஸ்தான்லாம் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர்த்துக்கு கொடுத்தாங்க. ஸோ எப்போதுமே நம்ம ஒருத்தங்களுக்கு நன்மை செய்தோம்னா அது நமக்கு ரெண்டாக திருப்பி கிடைக்கும். அது இந்த நோன்பு டயத்தில் பார்த்தீங்கன்னா நன்மை செஞ்சால் நிறையா. பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:40 ஆகுது. இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது நோன்பு திறக்க. நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளேருந்து சாப்பாடு கொண்டு வந்து தந்துடுவாங்க நோன்பு திறக்க. சரி, வந்தோன்னா நோன்பை திறந்து வேண்டியது ஆரம்பிச்சிடலான்னு. இப்போ என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடுவான். அவங்க வீட்டிலேருந்து அவங்க ஃபீலு சாப்பாடு எதுவும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. நீ நோன்பு வச்சிருக்கியா? நீ நோம்பா நோம்பா எங்கடா போய் உருண்டுட்டு இருந்த? மண்ணாக இருக்கு உன் மேலே, கரண்ட் அடிக்குது உன் மேலே. ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வளர்க்குற பூனை. நான் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சாப்பாடு கொடுப்பேன். இப்போ நோம்பு டயத்தில் அந்தளவுக்கு கொடுக்க முடியல. டைகர் இது பேர், டைகர். ஸோ இப்படியே பண்ணான்னு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிடுவான் படுத்து. டைம் இல்லை நோம்பு திறக்க. பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடலாம். அவனை காணும், நோம்பு திறக்க டைம் ஆச்சு, இன்னும் வரல. அவனுக்கு கால் பண்ணிடலாம். மச்சான்
ഓ.
வா மச்சான், டைமா இல்லை சமயாய்
വരുവാ മച്ചാ, വരുവാ വരുവാ.
வா வா பட்டுன்னு வா. ஸோ பார்த்தீங்கன்னா அவனுக்கு கால் பண்ணிட்டோம், வாரேன்னு சொல்லிட்டான். நோம்பு திறக்க கரெக்டாக இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் இருக்குது. இன்னும் புத்தூர்லாம் வரல. நேற்று தந்த இது பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம வீட்டிலேருந்து சாப்பாடு தந்த பிளைட். இப்போ இதை கொடுத்துட்டு ஸோ இன்னைக்கு நமக்கு நோம்பு திறக்க என்ன வருதுன்னு தெரியல. ஸோ இங்கே நோம்பு திறக்கிறதுலே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சுருபா ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்துடும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வா வா மச்சான் சீக்கிரம் வா, வாங்க சொல்லிட்டாங்க பாரு.
എട് എട് എട്, ഇച്ചിരി വെള്ളം താ.
ஐயோ வெள்ள இது இருக்கு இருக்கு.
അവരവിടെ പുറത്തേക്ക്.
ஆ மேலே தான் கொடுப்பாங்க, உட்காரு.
நம்ம என்ன செய்ய முடியும் மச்சான்? பிஸ்மில்லா. என்ன வந்திருக்குடா மச்சான்? மச்சான் இன்னைக்கு என்ன வெரைட்டியாக வந்திருக்குடா மச்சான்? என்னன்னு தெரில. சாண்ட்விச்சு, சமோசா, அப்புறம் சுருபா. மச்சான் இது சுருபா இல்லைடா மச்சான், இன்னைக்கு வேற ஏதாவது தந்திருக்காங்க மச்சான். தண்ணி கொடு மச்சான், வாங்க சொல்லிட்டாங்க. திறக்கு மச்சான். பிஸ்மில்லா. பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா தராஃபி துருவ முடிஞ்சிச்சு. மணி 9:40. கரெக்டாக 9 மணிக்கு தராஃபி துருவ முடிஞ்சது. அதுக்கப்புறம் டியூட்டி வந்துச்சு, நேராக ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். ஸோ ஆஃபீஸ்க்கு வந்துட்டா பார்த்தீங்கன்னா எப்போதுமே விட்டுட்டு போயிடுவேன். நேற்று போக சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணு அப்படின்ட்டாங்க. நான் 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்னு. நோன்பு திறந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிடல. நோன்பு திறந்துட்டு சுருபாலாம் குடிச்சிட்டு சமோசா சாப்பிட்டுட்டு தொலை போயாச்சு. இப்போ நைட்டுக்கு சாப்பிட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குது. ஸோ அங்கே போய் சாப்பிட்டுட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணணும். இப்போ அங்கே தான் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்கேன். வாங்க நேராக ஹோட்டலுக்கு போயிடலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் இல்லை, பக்கம் தான் ஹோட்டலில். ஒரு 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். மேடமும் சொன்னாங்க இறக்கிக்குடியிலே தூரமாக போயிடாதுன்னு. சரி நான் இங்கே பக்கத்தில் தான் போகிறேன், சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன். 10 நிமிஷம் போதும் சாப்பிட. பட் இருந்தாலும் நான் சொன்னது ஹாஃப் அன் ஹவர்னு சொன்னேன் அவங்கள்ட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட கிளம்பிட்டோம். நைட்டுக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இப்போ நோம்புனால அந்த கடையும் நம்ம எப்போதுமே கடை 12 மணிக்கெலாம் நைட் அடைச்சிருவாங்க. இப்போ நோம்பு வந்ததுலேருந்து கடை பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு அடைக்காத 5 மணி வரைக்கும் கடை இருக்குமா. சகருக்கு அங்கே சாப்பாடும் இருக்குன்னாங்க. சகர் சாப்பாடு பார்த்தீங்கன்னா சோறு, நெய்ச்சோறு, அப்புறம் பிரியாணி, அப்புறம் வெள்ளைச்சோறு, அப்புறம் சாம்பார், கூட்டு எல்லாம் இருக்கும்ல, நார்மலாக சாப்பிடுவோம்ல நம்ம, அதுவும் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சப்பாத்தி ரெடி பண்ணுவோம் அப்படின்னா சகருக்கு, கேரளா ஃப்ரெண்டு. நானும் என் கேரளா ஃப்ரெண்டு தான் ஒன்றா சாப்பிடுதோம் அதனால. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவன் நைட் சப்பாத்தி ரெடி பண்ணிடுவான். இப்போ நைட்டுக்கு இப்போ போயிட்டு தோசை அல்லது இட்லி ஏதாவது சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். இப்போது ஒரு மணி ஆயிரும் ரூமுக்கு போவேன். போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் இடையில ரெஸ்ட் கிடைக்கும். இப்போ 2 மணி நேரம் தூங்கினா காலைல எந்திரிக்க முடியாது. அதனால் 2 மணி நேரம் சும்மா மொபைல் பார்த்துட்டே இருந்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலைல எப்போதும் போல் சகருக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு 3 மணி நேரம் நல்லா தூக்கம் வரும் காலைல. ஆனால் அந்த 3 மணி நேரத்தில் 8:30க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் போகணும். அதனால் 8:30க்கு பாதி தூக்கமாக போயிடும். அதுக்கப்புறம் போயிட்டு வந்து ஒரு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்கும். அந்த 2 மணி நேரம் தூங்கலாம். பார்த்தீங்கன்னா நேராக ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ ஆப்போசிட்டில் தெரிஞ்சது தான் ஹோட்டலு. நம்ம இங்கேயே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே போய் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வர டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கிங் ஃப்ரீயாக கிடைக்கும். அந்த இடத்துல இன்றைக்கும் பார்க்கிங் கிடச்சிது, பார்க் பண்ணிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா செக் பண்ணிடுவோம் கரெக்டாக பார்க் பண்ணியிருக்கோமான்னு. எஸ், கரெக்டாக வண்டியை பார்க் பண்ணியிருக்கோம். 2 கோட்டுக்கு நடுவில் இந்த கேமராவில் தெரியுது பாருங்கள், நம்ம வண்டி நிற்கிது. 2 பக்கமும் இருக்கிறது வெள்ளை கோடு, வெள்ளை கோடுக்கு நடுவில் பார்க் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கடை. இப்போ பார்த்தீங்கன்னா போய் சாப்பிட்டு வந்துடலாம். வண்டியை கரெக்டாக பார்க் பண்ணிட்டோம். ஸோ இந்த பார்க்கிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பார்க்கிங். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சின்ன சின்ன பார்க்கிங்காக இருக்கும். அதனால் வண்டியை பார்க் பண்ணையில பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணையில நம்ம வண்டியில் ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டு போயிடுவாங்க.
ஸோ இது கரெக்டாக இருக்கனால கேப் பாருங்கள், எவ்வளோ கேப் இருக்குது ரெண்டு வண்டிக்கு நடுவில். ஸோ ஆப்போசிட்டு இப்போ ரோடை பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணணும். சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி ரோடை கிராஸ் பண்ணக்கூடாது. போலீஸ் பார்த்தா 100 ரியால் ஃபைன் அடிச்சுவாங்க. நம்ம சுற்றி போகணுன்னா அந்த சிக்னலை தாண்டி போகணும். அதனால் பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லை, அவசரமாக ரோடை கிராஸ் பண்ணுறது தான் நல்லது. வண்டியாக வந்துக்கிட்டு இருக்க, எப்படி கிராஸ் பண்ண? இப்போ கிராஸ் பண்ணிடலாம். ஸோ வண்டி வரல, கிராஸ் பண்ணிடலாம் ரோடை. போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஸோ வந்துட்டோம் ஹோட்டலுக்கு. இப்போ போயிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இந்த சாப்பாடும் பார்த்தீங்கன்னா இந்த புது ஹோட்டலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 ரியால்னாலும். ஒரு செட்டு சப்பாத்தி பார்த்தீங்கன்னா வந்தோன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா 2 ரியாலு. ரெண்டு சப்பாத்தி இருக்கும், பெருசாக இருக்கும். ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது அளவு இருக்கும். நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 46 ரூபா வரும். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நேரா இப்போ எங்கே போகிறோம்னா பார்க் பண்ண தான் போகிறோம் வண்டியை. ஸோ வண்டியை பார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். ஸோ நம்ம வண்டியை பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா புது வண்டி. இப்போ நான் வீட்டில் வந்து என் கஃபில் வந்து வீட்டில் இப்போதைக்கு கழுக வேணாம் அப்படின்ட்டாங்க. வண்டியில் வந்து இந்த என்ன பண்ணாங்கன்னா ப்ரொடெக்ஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ப்ரொடெக்ஷன்னா இப்போ நம்ம வண்டி கழுவும் போது பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் ஆகாது. அது பண்ணதுக்கப்புறம் நீ வீட்டில் கழுவிக்கோ, இப்போ வீட்டில் கழுவ வேணான்ட்டாங்க. ஸோ அதனால கழுகலை, வீட்டில் கழுகலைனா உன் வண்டி எடுத்து ஒரே ஒரு டைம் வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் அழுக்காக இருக்குது, பண்ணலாம்னு பார்த்தேன். ஸோ பார்ப்போம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணால் போய் வாட்டர் வாஷ் பண்ணணும்.